நம்மளால உருவாக்க முடியாத விஷயங்களை பயன்படுத்துறப்போ ரொம்ப கவனமாகவும் சிக்கனமாகவும் பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். என்ன பில்டப் எல்லாம் ரொம்ப பலமா இருக்கேன்னு பாக்குறீங்களா? சமீபத்துல எனக்கு ஏற்பட்ட ஒரு அவேர்னஸ், அடடா இத்தனை நாளா இது நமக்கு தெரியாம போச்சேன்னு நினைச்ச ஒரு மொமெண்ட், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். நீர் இல்லாத நாடு நிலவு இல்லா முற்றம்னு ஒரு முதுமொழி இருக்கு. இந்த பரபரப்பான வாழ்க்கையில நமக்கு நிலாவை பாக்குறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இன்னைக்கு முற்றம்னா என்னதுன்னு கூட பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வீட்டு வாசலுக்கு முன்னால இருக்கிற காலி இடத்துல நின்னுக்கிட்டு நிலாவோட அழகையும் ஒளியையும் ரசிச்சவங்க எழுதின வாசகம் தான் இது. ஒரு நாட்டுல நீர்வளம் இருந்தா வேளாண்மை செழிக்கும், வேளாண்மை செழிச்சா உற்பத்தி பெருகும், உற்பத்தி பெருகுனா மக்கள்கிட்ட பணம் இருக்கும். போதுமான பணம் இருந்தா நிம்மதியா குடும்பத்தோட முற்றத்துல அமர்ந்து நிலாவை ரசிக்கலாம். எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? தண்ணீர். பெங்களூர்ல கூட தண்ணீருக்கு பஞ்சம் வந்தப்ப மக்கள் அல்லாடுனதை பார்த்தோம். இந்த வறட்சி நிலவர பகுதிகளில் பெண்கள் தண்ணீருக்காக பல மைல் தூரம் நடக்கிறதையும் பல அடி ஆழத்துல ஊத்துக்களை தோண்டி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் சேகரிக்கிறதையும் அடிக்கடி சோசியல் மீடியால பாக்குறோம். எத்தனையோ ஊர்ல நிலத்தடி நீர் கூட இல்லாம விவசாயிகள் தவிச்சிட்டு இருக்காங்க. தண்ணீரை தேடி ஊருக்குள்ள வந்து கஷ்டப்படுற காட்டு உயிரினங்கள் பத்தியும் செய்திகள்ல பாக்குறோம். இந்த உலகத்துல இருக்கிற தண்ணீர்ல வெறும் மூணு சதவிகிதம் தான் நன்னீர், அதாவது உபயோகிக்க தகுதியான தண்ணீர். அப்படி இருக்கிறச்ச நாம இதை எப்படி பயன்படுத்தணும்? சுத்தமான தண்ணி வேணுங்கிறதுக்காக நம்ம வீடுகள்ல R O water purifier பயன்படுத்துறோம். இந்த R O water purifier சுத்தமான ஒரு லிட்டர் தண்ணியை தர்றதுக்கு மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணியை வேஸ்ட் ஆக்குது. பெரும்பாலும் நம்ம என்ன பண்றோம், இந்த தண்ணியை பாத்திரம் கழுவுற சிங்க் வழியா ட்ரெயினுக்கு அனுப்பிடுறோம். ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு சுமார் அறுபதுல இருந்து எண்பது லிட்டர் தண்ணி வரை வீணாகுது. வீணா போன இந்த தண்ணியை சேவ் பண்றதுக்காகவே waste water collection டேங்க்னு ஒன்று இருக்கிறத சமீபத்துல ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போன போது தெரிஞ்சுக்கிட்டேன். வேஸ்ட் வாட்டர்னு சொல்றதுனால இந்த தண்ணி ஒன்றும் பயன்படுத்தவே கூடாதுன்னோ பயன்படுத்தவே முடியாதுன்னோ அர்த்தம் இல்லை. இந்த தண்ணியை கொண்டு துணி துவைக்கலாம், வீட்டு தரையை துடைக்கலாம், வாகனங்களை கழுவலாம், குடிக்கவோ சமைக்கவோ முடியாதே தவிர மற்றபடி அந்த தண்ணீரை பல தேவைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வேஸ்ட் வாட்டர் டேங்க் நிறைய மாடல்ல amazon ல ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பல டிசைன்ல கிடைக்குது. ஆனா இது எல்லாரும் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக எங்களுடைய yaan arakattalai சார்பா யான் துளி அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவங்கியிருக்கோம். எங்களுடைய தன்னார்வலர்கள் வீடு வீடா போய் இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டே இருக்காங்க.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது அப்படிங்கிறாரு வள்ளுவர். அதாவது வானத்திலிருந்து ஒரு துளி மழையா விழலைன்னா பூமியில ஒரு புல் பூண்டு கூட இருக்காது அப்படிங்கிறது தான் அர்த்தம். கருணை மிக்க வானமே, நீ அனுப்பும் ஒவ்வொரு துளியையும் நாங்கள் எவ்வளவு கவனமாக பயன்படுத்துகிறோம் என நம் செயல்களின் மூலமாக நன்றி சொல்வோம். இந்த வீடியோவின் மூலமா நாங்க நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, இப்போ எல்லார் வீட்லயும் R O water purifier இருக்கு. இப்போ இந்த வீடியோலேருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நீங்க உங்க வீட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். R O water purifier-ஐ, இந்த வேஸ்ட் வாட்டர் டேங்க்கு நீங்க amazon ல வாங்கி உங்க வீட்ல அதை ஃபிட் பண்ணி இந்த வேஸ்ட் வாட்டரை எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்றதை நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாட்டரை சேவ் பண்ணுங்க. இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி.